மண் வியாபாரியிடம் கையெழுத்து பெற்றுக்கொண்டு விளை நிலத்தில் மண் அள்ள அனுமதி கொடுத்த திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியரை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டத்துக்குட்பட்ட பகுதியில் மண் எடுக்க அனுமதி கொடுத்த திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் பரமேஸ்வரியை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் பரமேஸ்வரி மண் வியாபாரிகளிடம் கையெழுத்து பெற்றுக்கொண்டு விவசாய விளை நிலத்தில் மண் அள்ள அனுமதி கொடுத்ததை கண்டித்து திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதி செயலாளர் விடுதலை சிறுத்தை கட்சி ஆ.ராசு பிரகாஷ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. இதில் மாவட்ட துணை செயலாளர் முல்லை வளவன் முன்னிலை வகித்தார். மாவட்ட துணை செயலாளர் பூமிநாதன் கண்டன உரையாற்றினார். KMS Noor, மா ஆ இ வி ராசா, ஆவண மையம் சுகுமார், சரவணன், வினோத், கார்த்திக், வணக்கம் ராஜ்குமார், ஆனந்த், மணி, புகழேந்தி, செந்தில் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள், ஆண்கள், பெண்கள் கலந்து கொண்டு திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியரை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். முடிவில் நகர செயலாளர் KMS Haja நன்றி உரையாற்றினார்.